Welcome to channel. இன்றைக்கி வீடியோவில் செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பழைய புடவையை வச்சு அழகான மேட்டு எவ்வளோ ஈஸியாக போடலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மேட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கலாம், அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வெளியே கால் மிதியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் மேட் பண்ணுறதுக்கு 3 புடவை எடுத்திருக்கேன். ஒரு காட்டன் சாரியும் 2 சிந்தட்டிக் சாரியும் எடுத்திருக்கேன். இதில் ஒரு புடவையை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதில் 4 இன்ச்சு அகலத்தில் நீல வாக்கில் இந்த புடவையை சின்ன சின்ன பீஸாக நல்லா கிழிச்சு வச்சுக்கணும். எல்லாத்தையும் நீல வாக்கில் கிழிச்சிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. குறுக்குவாட்டத்தில் கிழிச்சிங்கன்னா அது சரியாக வராது, கிழிக்கிறதுக்கும் நடுவில் கட் ஆகிடும். அதனால் நீல வாக்கிலே கிழிச்சு வச்சுக்கோங்க. பெரிய ஜரிகை பார்டர் இருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், அது நம்ம பின்னுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் புடவை மொத்தம் முழுக்கும் கிழிச்சு வச்சாச்சு. இப்போ அதில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இது ஒரு கார்னரில் லெஃப்ட் கையில் பிடிச்சிக்கிட்டு ரைட் சைடு கையில் அந்த நீலவாக்கு துணியை ஒரு சுருட்டு சுருட்டி லூப் மாதிரி எடுத்துக்கோங்க. அதை சுருக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள். அந்த நீலவாக்கு துணியை உள்ளே விட்டு இழுத்திங்கன்னா ஒரு லூப் கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு பேஸு. இப்போ இந்த லூப்புக்குள்ளே கையை விட்டுக்கோங்க. கையை விட்டுட்டு அந்த நீலவாக்கு துணியை உள்ளே மேல் நோக்கி இழுத்திங்கன்னா இன்னொரு லூப் கிடைக்கும். இப்போ ரெண்டாவது லூப்பு ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி லெஃப்ட் கையில் இருக்க துணியும் நீங்கள் டைட்டாக ஹோல்டு பண்ணிக்கோங்க, லூஸ் விட்டுறாதீங்க. விட்டுட்டிங்கன்னா நீங்கள் போட்ட லூப்பெல்லாம் உருவிட்டு வந்துடும். இதே மாதிரி கண்டினியூஸாக ஒவ்வொன்றா போட்டுகிட்டே வரணும். நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இழுத்து. ஏன்னா ஒரே சைஸாக போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக வரும் கரெக்டாக. இது மாதிரி 10 லூப் வரைக்கும் போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக இருக்கணும். அதை முனையை விட்டுறாதீங்க. இப்போ கடைசி இன்னொரு முனையை இந்த மாதிரி பெரிய சேஃப்டி பின் எடுத்துகிட்டு அதை நல்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சேஃப்டி பின்னை நம்ம ஏற்கனவே விட்டோம் இல்லையா 10வது லூப்பு, அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டு பட்டன் ஹோல் ஸ்டிச் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த லூப்புக்குள்ளேயே இந்த பின்னு வந்து வெளியே வர மாதிரி போட்டிங்கன்னா இன்னொரு நாட் கிடைக்கும். இனிமேல் சுற்றி நாட் போட வேண்டியது தான். ஒவ்வொரு லூப்புக்குள்ளேயும் விட்டு விட்டு நீங்கள் நாட் போட்டுகிட்டே வரணும். இப்போ நம்ம 10 லூப் போட்டிருக்கோம். ஸோ 10 நாட்டு போடணும். நீங்கள் மறுபடியும் கண்டினியூஸாக எல்லா லூப்லேயும் கண்டினியூஸாக விட்டு விட்டு எடுக்கணும். பாருங்கள், உள்ளே அந்த லூப்புக்குள்ளே உள்ளே பின்னை விட்டுட்டு வெளியே இழுக்க வேண்டியது தான். இப்போ காட்டுறேன் பாருங்கள். உள்ளே விட்டாச்சு. அந்த சென்டரில் இருக்கிறோம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நாட் மாதிரி கிடைக்கும். இப்போ 3 நாட் போட்டாச்சு. இதே மாதிரி 10 லூப்லேயும் உள்ளே விட்டு எடுத்து 10 நாட்டு போடணும். இந்த 10 நாட் போட்ட உடனே உங்களுக்கு இப்போ 2 ரோ போட்ட மாதிரி இருக்கும். அதாவது லூப்புக்கு பக்கத்தில் ஒரு நாட்டு. இதையே நீங்கள் அடுத்த பக்கத்துக்கும் லூப்புக்கு அந்த பக்கமும் நீங்கள் கண்டினியூ பண்ணணும். நம்ம ஏற்கனவே சின்ன விட்டு துணி விட்டோம் இல்லையா, அதை அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரியாக இருக்கும். இப்போ லூப்புக்கு 2 பக்கமும் நாட் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதுவும் 10 நாட்டு வரும். இப்போ நம்ம இந்த போடுறது வந்து ரவுண்ட் ஷேப் மேட்டு.
பெரிய மேட்டுன்றனால 10 நம்ம லூப் போட்டிருக்கோம். பாருங்க, சேம் ப்ரொசீஜர் தான். அந்த பின்னை உள்ளே விட்டு சென்டரில் இழுக்கணும். இழுத்திங்கன்னா ஒரு நாட்டு கிடைக்கும். இதே மாதிரி லைனாக போட்டுகிட்டே வரணும். இதில் சின்ன சின்ன பிசிறு நூலில் வரும். காட்டன் சாரியாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுருண்டுக்கும் இந்த துணியும், காட்டன் துணினா அதை நீங்கள் கொஞ்சம் இப்படி லைட்டாக இப்படி ஆட்டி விட்டாலே அந்த சுருள்லாம் போயிடும், சரியாயிடும். இப்போது நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்போ ரெண்டு பக்கமும் போட்டாச்சு. அடுத்தது அப்படியே கண்டினியூ பண்ணி அடுத்த ரோவும் நான் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி இன்னொரு ரோவும் கண்டினியூ பண்ணி அந்த சின்ன பிட்டு துணி இருக்கிற வரைக்கும் முடிச்சுக்கலாம். முடித்த உடனே அந்த சின்ன பிட்டு வந்து வெளியே தெரியாத மாதிரி நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணணும். அந்த பீஸை நீங்கள் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஊசின்னு உள்ளே மடித்து தச்சிக்கலாம். இல்லைன்னா அதை இந்த மாதிரி அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு கடைசியாக எண்டிங்கை மட்டும் ஊசி நூலில் தச்சிட்டிங்கன்னா அது ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வெளியே தெரியாத மாதிரி அழகாக இருக்கும். இது பேஸ் கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மேட்டு பிரியவே பிரியாது. நம்ம கடையில் வாங்குகிற மேட்டு கூட அது பிரிஞ்சு வந்துடும் 2 வாஷில். ஆனால் இந்த மாதிரி பின்னுற மேட்டு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக இதே மாதிரி நாட் போட்டுகிட்டே வரணும் அந்த கடைசி துணி முடிகிற அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு பீஸ் துணியில் தான் இவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்கோம். இப்போ முடிச்சாச்சு. இப்போ கடைசியாக இந்த சின்ன பிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த பீஸை ஜாயின் பண்ணணும். இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கு இதில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ண போகிற துணிலேயும் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். இந்த ரெண்டு ஹோல்ஸையும் ஒன்றா வச்சுட்டு அதை இன்னொரு முனையை உள்ளே விட்டு இழுக்கணும். அதாவது இப்போ நீங்கள் சின்ன பீஸ் இருக்குது இல்லையா, இந்த சின்ன பீஸ் மேலே இந்த பெரிய பீஸ் துணியை மேலே வச்சிங்கன்னா அந்த அடுத்த முனையை அடியிலேருந்து மேலே இழுக்கணும். அப்போ தான் அந்த நாட்டு கரெக்டாக வரும். இப்போ நான் மேலே விடுறேன், ஏன்னா துணியை அடியில் வச்சுருக்கேன். ஜாயின் பண்ணுற பீஸு அடியில் இருக்குது. அதனால் மேலே சின்ன பீஸில் இதை மேல் பக்கமாக மேலேருந்து அடி பக்கமாக வெளில விட்டுன்னா பாருங்கள், இழுத்திங்கன்னா இந்த மாதிரி நாட் கிடச்சிரும். இப்போ ஈஸியாக ஜாயின் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக கண்டினியூ பண்ண வேண்டியது தான். இப்போ ஒரு ரோ முடிச்சாச்சு, ரெண்டாவது ரோ முடிச்சாச்சு. 3 பீஸ் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா பீஸுமே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நாட் போட்டுக்கிட்டே வரணும். இது கடைசி வரைக்குமே இதே ப்ரொசீஜர் தான். பார்க்க தான் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங் போட்டுட்டிங்கன்னா அப்புறம் போடுறது ரொம்பவே சுலபமாக இருக்கும். நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி காட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இது ஒரு சாரியில் பண்ணது.
பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும். சின்ன சின்ன அந்த பிசிறு தெரிய ஜாயின் பண்ண பிசிறு தெரிஞ்சிச்சுன்னா அதை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஊசி நூலால் தச்சு எடுத்துக்கலாம். இந்த சைஸ் மேட்டு கால் மிதிக்கு சரியாக இருக்கும். நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணலாம். காட்டன் சரின்றது நல்லா தண்ணியும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். உங்களுக்கு இதோட அளவு வந்து 17 19 இன்ச்சஸ் வருது. ரெண்டு சைடும் அளந்து பார்த்தோம்னா இப்போ லைட்டாக ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது. நீங்கள் அடுத்த சாரீ பின்னும்போது ஃபுல்லுமே ஓவல் ஷேப்பாக வந்துச்சு. இன்னொரு மிஸ்டேக் ஒன்று நடந்துச்சு. அதாவது காட்டன் சாரியும் சிந்தட்டிக் சாரியும் செய்யும்போது அந்த காட்டன் சாரீ கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆன மாதிரி இருந்தது. பாருங்கள், இதில் லைட்டாக பெண்டு தெரியுது பாருங்கள். ஆனால் மூணாவது சாரீ ஜாயின் பண்ண உடனே அது கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நீங்கள் மெட்டீரியலை ஒரே மாதிரி மெட்டீரியலாக எடுத்துக்கோங்க. மேட்டு பின்னும்போது காட்டன்னா காட்டன், சிந்தட்டிக்னா சிந்தட்டிக் எடுத்துக்கோங்க. இப்போ காட்டனில் நான் 2 சாரீ வச்சு இப்போ பின்னினேன். அதில் எந்த ஃபால்ட்டும் இல்லாமல் சூப்பர் ஃபினிஷிங்காக கிடச்சிது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து சென்டர் வந்து 15 நாட் வச்சு ஸ்டார்ட் பண்ணது. இது பாருங்கள், 3 சாரீ போட்டு ஃபினிஷிங் பண்ணி காட்டுறேன். இப்போ கடைசி மீதி இருக்கிற இந்த மிச்ச இருக்க துணியை நீங்கள் மடித்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஊசி நூல் தச்சிட்டிங்கன்னா சூப்பரான மேட்டு ரெடி ஆகிடும். இது நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கலாம், வெளியும் யூஸ் பண்ணிக்கலாம். செலவே இல்லாமல் பழைய பழைய வச்சு அழகான இன்டோர் மேட் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.